நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். House plumbing work, kitchen சிங்குக்கு wall mixer CPVC pipe fit பண்ணோன்னு அதுக்கு வால் மிக்சர் ஹோல்ட்ரு வாங்கியிருக்கிறான். ஆசீர்வாத் கம்பெனி. வால் மிக்சர் வந்து ஜாக்குவார். சுடு தண்ணி குளுந்தண்ணி ரெண்டுக்குமே. அதுலேயே ஹாட் வாட்டர் கோல்டு வாட்டர் போட்டிருக்கு. ரைட் சைடு எப்போவுமே கோல்டு வாட்டர் தான். அது ஒரு இன்ச்சு ஆசீர்வாத் சிபிவிசி அடாப்ட்ரு. இப்போ இதில் வந்து கிரைனைட் ஓட்ட மட்டத்திலிருந்து 8 இன்ச்சு ஹைட்டு வச்சுருக்கிறான் பைப்பு. இப்போ சுடுதண்ணி பைப்பு நேராக மேலே வருது. இந்த ரைட் சைடு இருக்கிறது குளுந்தண்ணி. இதே தண்ணி வந்து ஆரோ பண்ணுறதுக்காக சைடில் ஒரு பாயிண்ட் எடுத்துருக்குறான். இது வந்து 2.25 அடி ஹைட்டு வச்சுருக்கிறேன் மேலே. லெஃப்ட் சைடு இருக்கிறது ஹாட் வாட்ரு. இது வந்து நல்ல தண்ணி. மேலேருந்து நல்ல தண்ணி டேங்க்கு தனியாக வச்சு அந்த பாயிண்ட் போட்டிருக்கிறான். இப்போ கீழே இறக்குற வரைக்கும் 1 இன்ச்சு. அப்புறம் ஃப்ளோரில் வந்து 1.5 இன்ச்சு சிபிவிசி பைப் போட்டிருக்கிறான். நல்ல தண்ணிக்கு ஒன்று, சோலார்லேருந்து வர்ற ஹாட் வாட்டருக்கு ஒன்று, சப்ப தண்ணிக்கு ஒன்று. சோலார் பைப் மட்டும் 1 இன்ச்சு, மற்றது எல்லாமே 1.5 இன்ச்சு பண்ணிட்டான். இப்போ பைப்பு ட்ராப் ஆகி ட்ரைனேஜ் ஆகிறதுக்கு 2.5 இன்ச்சு பிவிசி பைப் போட்டிருக்கிறான். இது நேராக இருக்கான்னு ரசம் மட்டமெல்லாம் வச்சு செக் பண்ணிட்டான். பால் மிக்சரையுமே ஃபிக்ஸ் பண்ணி பார்த்துட்டான். நாளைக்கு ஈஸியாக மாட்டிக்கலாம். இப்படி பண்ணிட்டா ஏதாவது கிராஸாக இருந்தாலுமே எந்த பிரச்சனையும் வராது. ஃபஸ்ட்டே நம்ம மாட்டி ஃபிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கலவையெல்லாம் போட்டு பேக் பண்ணிக்கலாம். ரசம் மட்டும் வச்சு பார்த்துட்டோம்னா நேர் தெரிஞ்சிடும். இப்போ கீழே வந்து ட்ராப் வச்சுருக்குது 2 இன்ச்சு ட்ராப் வேணுட்டாங்க கண்டிப்பாக. அதனால் சிங்குக்குள்ளேயே ட்ராப் வச்சு 2 இன்ச்சு பைப்பை சைடில் ஹோல்ஸ் பண்ணி எடுத்துட்டா. இதில் வந்து ஜல்லி போட்டு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நீ இப்போ 2 இன்ச்சு பைப் எடுத்து ஒரு டோர் எல்போ போட்டால் சைடில், அதுலேருந்து ரெடியூசர் போட்டு 2.5 இன்ச்சு பைப்பு வெளியே தள்ளிட்டா.
அவங்க ட்ராப் வந்து கண்டிப்பாக வேணுட்டாங்க. என்ன வச்சா ஸ்மெல்லு எதுவும் வராது. சிங்க் பைப் போடுற ஒர்க்கு முடிஞ்சுது.